கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் இந்திய இளைஞர் ஒருவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளார். பர்னபி நகரில் இடம்பெற்ற திட்டமிட்ட துப்பாக்கிச் சூட்டில் வான்கூவர் நகரைச் சேர்ந்த 28 வயதான தில்ராஜ் சிங் கில் கொல்லப்பட்டுள்ளதாக அடையாளம் காணப்பட்டுள்ளார். கடந்த 22ஆம் திகதி மாலை 5:30 மணியளவில் பர்னபியின் கனடா வே பகுதியில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக ரோயல் கனேடியன் மவுண்டட் போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் படுகாயமடைந்த நிலையில் இளைஞரை கண்டெடுத்தனர். அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்ட போதிலும் அவர் உயிரிழந்தார். இந்த கொலை தொடர்பில் விசாரணை நடத்தும் ஒருங்கிணைந்த கொலை விசாரணை பிரிவு இது திட்டமிடப்பட்ட ஒரு தாக்குதல் என்று தெரிவித்துள்ளது. உயிரிழந்த தில்ராஜ் சிங் கில் ஏற்கனவே போலீசாருக்கு அறிமுகமானவர் என்று பிரிட்டிஷ் கொலம்பியாவில் தொடர்ச்சியாக இடம்பெற்று வரும் பாதாள குழுக்களுக்கு இடையிலான மோதல்களே இந்த துப்பாக்கிச் சூட்டிற்கு பின்னணியில் இருக்கலாம் என்றும் போலீசார் சந்தேகித்துள்ளனர். துப்பாக்கிச்சூடு நடந்த சில நிமிடங்களிலேயே அங்கிருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பக்ஸ்டன் வீதியில் காரொன்று தீப்பிடித்து எரிவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. கொலையாளிகள் தப்பி செல்ல பயன்படுத்திய வாகனமே இதுவாக இருக்கலாம் என நம்பப்படுகிறது. பொதுமக்கள் நடமாடும் பகுதியில் இவ்வாறான தாக்குதல்கள் நடப்பது சமூகத்திற்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக அதிகாரிகள் கவலை தெரிவித்துள்ளனர். இந்த வழக்கில் சாட்சிகள் மற்றும் ஆதாரங்களை திரட்ட போலீசார் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். சம்பவ தினத்தன்று மாலை 5 மணி முதல் 6:30 மணி வரை கனடா வே மற்றும் பக்ஸ்டன் வீதி பகுதிகளில் பொருத்தப்பட்டிருக்கும் CCTV அல்லது டேஷ்கேம் காட்சிகள் இருந்தால் போலீசாருக்கு வழங்குமாறு பொதுமக்களிடம் கோரப்பட்டுள்ளது.